இப்போ என் ஜாதகம் தெரியுது ஓரளவுக்கு, இந்த ஜாதகத்தை இப்படி இருக்கும், இப்படி ஓரளவு இப்படி இருக்கும் அப்படின்னு. ஜாதகம் எனக்கு பாதை தெரியலைன்னு வச்சுங்களேன், முடிஞ்சது பிறகு முடிவை பார்த்துட்டு இந்த முடிவு அப்படி இருந்திருக்குமோ. இல்லை நீங்கள் வேணால் ஒரு டீ கடை வைக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், இந்த டீ கடை நல்லா ஓடுதுன்னு வைப்பீங்க, என்ன செயல் எடுத்தாலும் அது நல்லதாக இருக்கும், நல்லதாக முடியும் அப்படின்னு. அப்படிலாம் முடியாதுங்க. அந்த ஜாதக அமைப்பு இருக்குல்ல, அதுக்காக தான் நான் என்ன பண்ணுறேன், அந்த காலத்தில் பயணங்கும் போது முடிவுகள் என்னவா இருக்கும். நீ இந்த பாதையில் போயிருந்தா, நீ இந்த பக்கத்தில் போயிருந்தா, நீ இப்படி போயிருந்தா அப்படின்னா, இந்த இப்படி போயிருந்தா, இப்படி போயிருந்தா, இப்படி போயிருந்தான்னு ஒரு கேள்வி வருதுல்ல, அது யார்? அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன், நம்ம பைக்கில் வேகமாக போகிறோம், பைக்கில் வேகம் போய் அடிபட்டது பிறகு அந்த தாத்தா சொன்னார் மெதுவாக போயிருக்கலாம்னு, அந்த அம்மா சொன்னிச்சு மெதுவாக போயிருக்கலாம்னு, அந்த அக்கா சொன்னிச்சு மெதுவாக போயிருக்கலாம்னு. அப்போ மெதுவாக போகணும்னு சொன்னிச்சுல்ல, நீ கேட்டிருக்கலாம்ல, ஏன் நீ வேகமாக போன?
கண்டிப்பா இந்த புத்தகத்துல உள்ள ஒவ்வொரு நிகழ்வுக்கு பின்னாடியும் ஒரு உண்மை சம்பவம் இருந்திருக்கு.
ஆ ம் உண்மை இருக்குது இருக்கு.
இதுல நீங்க பைக்குன்னு சொன்னோன்னே எனக்கு ஞாபகம் வந்தது.
ம்
அந்த புக்லையும் ஒரு பைக்கை வச்சு ஒரு ஸ்டோரி இருக்கு.
ஓகே.
அது கண்டிப்பா மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பயன்படக்கூடிய ஒரு தகவல். இது உண்மையிலேயே இந்த சம்பவம் நடந்தது தானே?
ஆமாம் ஆமாம்.
இப்போ அதை நடந்ததுக்கு அப்புறம் இது வாங்கி கொடுத்துருந்தா அப்படின்னு நமக்கு தோண ஆரம்பிச்சுதா, இல்லை அதுக்கு முன்னாடியே அதை பண்ணியிருந்தா நல்லா இருக்குமேன்னு ஃபீல் பண்ணேன், அதனுடைய வெளிப்பாடு அது?
அது இல்லை இல்லை, இது முடிஞ்ச நிகழ்வு முடிஞ்சு போச்சு. இந்த புத்தகத்தை படிக்கிறாங்கல்ல, இந்த புத்தகம் படிச்சுட்டு புத்தகம் ஒன்று ஒரு மாதமோ இல்லை 2 மாதம் கழிச்சோ இந்த புத்தகம் படித்தவர்கள் யாராச்சும் விருப்பப்பட்டவங்களை எல்லாம் கூப்பிட்டு இந்த புத்தகத்தை பற்றியான ஒரு மதிப்புரைகளையோ இல்லை கருத்துரையோ நான் கேட்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏன் அப்படின்னா, என்னுடைய கற்பனையான ஒரு நிகழ்வு, உண்மையான ஒரு நிகழ்வு, என்னுடைய கற்பனையான இன்னொரு மறுபக்கத்தை, இது கடவுளோட மறுபக்கம் தான்.